பம்பிங் கெப்பாசிட்டிலாம் அஞ்சு டன்னு கம்மியில் தான் தூக்கும் சார் இது.
ம்.
பின்னால் அந்த கலப்பை மாட்டுதெல்லாம் இது வந்து மேக்ஸிமம் எழுநூற்றம்பது கிலோ
என்ன விலை கொடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கீங்க?
சார். நாலு எண்பது டிராக்டரு, அஞ்சு பாயிண்ட் கொக்கி கலப்பை, rotavator சார்.
ம். சரிங்க.
வேணுன்றவங்களும் அவங்க வேணுன்னா இது யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட அட்டாச்மெண்ட்டு தானே, இது தனியாக கொடுத்துடலாம்
ஆ ஆ சரிங்க. எ எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
சார். ஒரு முப்பத்தஞ்சு ரூபா சார் வந்து கொடுத்துடலாம்.
அண்ணா வணக்கம்.
ம் வணக்கம் சார்.
அண்ணா உங்கள் பேர் என்ன?
ஐயப்பன் சார், தேவியகரம், திருக்கோயிலூர் பக்கத்தில் தேவியகரம்.
என்ன ஊருங்க? சரிங்க. இப்போ நம்மகிட்ட வந்து டிராக்டர் விற்பனைக்காக இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் சார்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ச்சன் சொல்லிட்டு ஃபோர் இன்ட்டு ஃபோர்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த டிராக்டருங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இந்த டிராக்டர் பற்றி சொல்லிட்டுங்க, எந்த வருஷம் மாடலுங்க, எத்தனை ஹெச்பி மோட்ரு, எவ்வளோ லிஃப்டிங் கெப்பாசிட்டி இருக்குது, நீங்கள் என்ன பர்பஸ்க்காக பயன்படுத்துகிறீங்க, இது வந்து நீங்கள் இது வியாபாரம் பண்ணுறீங்களா இல்லை நீங்கள் விவசாயிங்களா?
ம் ம் இல்லை, நம்ம விவசாயி தான் சார், வியாபாரம்லாம் எதுவும் கிடையாது, விவசாயி தான் இது.
சரிங்க. ஆ நீங்கள் உங்கள் சொந்த சொந்த பர்பஸ்க்காக வாங்குச்சுன்னா?
ஆமாம், சொந்த பர்பஸ் தான் வாங்க சார்.
ஆ
வாங்க, நம்ம ஏரியாவில் ரன் பண்ணலாம்னு சொல்லிட்டு வாங்கினோம்.
ம் ம்
நம்ம ஏரியாவில் ஒன்றும் அந்த அளவுக்கு வேலை கு கொடுக்க முடியல.
ஆஹா.
அதனால் சார் நம்ம முடிய இதால் விற்க விற்பனை பண்ணுறோம், வேறு ஒன்றும் சார்.
சரிங்க. எத்தனை ஹெச்பி மோட்டருங்க?
ஆ சார், இது இருபத்தி ஏழு ஹெச்பி சார்.
எத்தனை ஹெச்பி மோட்டருங்க? இருபத்தேழு ஹெச்பி.
இருபத்தேழு ஹெச்பி.
சரிங்க.
பம்பிங் கெப்பாசிட்டிலாம் அஞ்சு டன்னு கம்மியில் தான் தூக்கும் சார் இது.
ம் ம்
இப்போ ஹைட்ரானிக் தூக்குறது அஞ்சு டன்னு தூக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ஆஹா.
பின்னால் அந்த கலப்பை மாட்டுதெல்லாம் இது வந்து மேக்ஸிமம் எழுநூற்றம்பது கிலோ கெப்பாசிட்டி தூக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம் ம்
நம்ம அதை அந்த அளவுக்கு நம்ம இன்னும் யூஸ் பண்ணி பார்க்கல.
சரிங்க சரிங்க.
வந்து வண்டி வந்து இப்போ நம்ம ஒரு பதினெட்டு மாதம் தான் சார் ஆகுது.
ம் ம் வண்டி வாங்கி பதினெட்டு மாதம் ஆகுது இல்லைங்களா?
ம் பதினெட்டு மாதம் தான் ஆகுது.
சரிங்க. ஆனால் இப்போ வண்டி வாங்கி பதினெட்டு மாதங்கள் ஆகுதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் சார்.
இதில் ஏதாவது இப்போ நீங்கள் சர்வீஸ் ஏதாவது பண்ணிட்டீங்களா, இல்லை வாங்கி ஏதாவது சர்வீஸ் பண்ணணுமா? என்ன விலைக்கு கொடுப்பீங்க? என்ன இது கூட அட்டாச்மெண்ட் இருக்குது?
சார் சர்வீஸ்ன்னு பார்க்க போனால் இது வந்து நான் ரெண்டு சர்வீஸ் பண்ணியிருக்கேன் சார்.
சரிங்க.
ஆமாம், வேறு எதுவும் இல்லை.
ஆஹா
வாங்கின்னு போகிறவங்க சர்வீஸ் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு நல்லது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க சார்.
ஆஹா. ம் ம் என்ன விலை கொடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கீங்க?
சார் நாலு எண்பதுனா வந்து நாலு எண்பது டிராக்டரு, அஞ்சு பாயிண்ட் கொக்கி கலப்பை, rotavator சார்.
ம். சரிங்க.
பதினெட்டு பேர் rotavator.
இது எல்லாம் இது மூணு சேர்த்து வந்து நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்.
நாலு லட்சத்தி எண்பதாயிரம்னா வந்து பேசிக்கலாம் சார். வந்தால் அனுசரித்து என்ன பண்ண கொடுத்துக்கலாம்.
இஎம்ஐ இருக்குது. நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் பே பண்ணாங்கன்னா இஎம்ஐ கிளியர் பண்ணி கொடுத்துருவீங்க. நேம் ட்ரான்ஸ்ஃபர்
இஎம்ஐ கிளியர் பண்ணி உங்களுக்கு எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக ஃபுல் பண்ணி கொடுத்துருவோம் உங்கள்கிட்ட.
எல்லாமே செட்டில்மெண்ட் பண்ணி கொடுத்துருவீங்க.
கரெக்டாக கொடுத்துருவோம் உங்களுக்கு கரெக்டாக ஒரு.
வண்டி வாங்கினா சர்வீஸ் பண்ணிக்கணும் இல்லைங்களா?
ஆமாம் சார், வந்தால் சார் ஆயில் சர்வீஸ் ஒன்று பண்ணிக்கிட்டால் அவங்களுக்கு நல்லது சார், வேறு ஒன்றும் இல்லை.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
ஆமாம் சார்.
இது என்ன கம்பெனிங்கண்ணே? force force இல்லைங்களா?
Sir Force Force company sir.
ஃபோர்ஸில் இந்த இப்போது இந்த மாடல் வந்து ம புழக்கத்தில் இருக்குங்களா? அதாவது மக்கள் பயன்படுத்திகிட்டு இருக்காங்களா?
ஆ ரன்னிட்டு இருக்குது சார். நம்ம ஏரியாவில் இல்லை, வெளி ஏரியாவில் நிறைய பேர் அதெல்லாம் ரன் பண்ணிகிட்ருக்காங்க சார்.
ஆஹா, ஃபோர் இன்ட்டு ஃபோர் இல்லைங்களா?
ஆ ஃபோர் இன்ட்டு ஃபோர் நல்லா ஒரு தோட்ட பர்பஸருக்கு கரெக்டாக இருக்கும்.
ம் ம் சரிங்க.
வாழைக்கன்று வச்சுருக்கவங்களுக்கு, மற்ற அந்த தோட்டப்பயிர் வச்சுருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே, நெல்லி தோப்பு வச்சுருக்கவங்களுக்கு, அந்த மாதிரி இடத்துக்கு போகிறவங்களும் வரவங்களும் எல்லாருக்கும் நல்லாயிருக்கும் சார்.
ம் ம் சரிங்க சரிங்க. ஓகே. அண்ணா, இப்போ டிராக்டர் கூட அட்டாச்மெண்ட் வந்து சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் சார்.
இது வந்து நீங்கள் சொந்தமாக நீங்கள் உங்களோட ஐடியாவுக்காக தயாரிச்சது இல்லைங்களா?
ஆமாம் சார். இது வந்து வந்து நாங்கள் எங்கள் வண்டிக்கோ இது நம்ம வண்டிக்கு இதுக்கும் கொடுக்கல, இது தனியாக அட்டாச்மெண்ட்.
சரிங்க.
இது இதுக்கோசம் இது அது கூட வந்தால் இதை வேணுன்றவங்களும் அவங்க வேணுன்னா இது யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
அது கூட அட்டாச்மெண்ட்டு தான். இது தனியாக கொடுத்துடலாம்
ஆ ஆ சரிங்க. எ எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
சார். ஒரு முப்பத்தஞ்சு ரூபா சார் வந்தால் கொடுத்துடலாம். ஆ முப்பத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
முப்பத்தஞ்சாயிரரூபா.
வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம் சார்.
சரிங்க. இதில் என்னென்னலாம் லோடு ஏற்றலாங்க?
சார் இதில் வந்து நம்ம தோட்டப்பயிர் வச்சுருக்கவங்களுக்கு அந்த வாழை கட்டை ஏற்ற உள்ளே எடுத்துன்னு போகிறதுக்கு வரத்துக்கு வெளியே வரத்துக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆஹா. ம்
தீவன பிள்ளை ஏற்றின்னு போகிறவங்களுக்கு வரவங்களுக்கு அதுவும் நல்லா கரெக்டாக இருக்கும்.
ம் ம்
இது நான் மூணு பக்கம் டோர், நாலு பக்கம் டோர் உள்ளது சார். இது நம்ம கைட்டிலாம் பூட்டிக்கலாம் வந்துடலாம்.
சரிங்க. ஆ ம்
எந்த ஒரு இதை ரன் பண்ணால் அதை பா இதை எடுத்து விட்டுட்டு கூட நான் திருப்பி அட்டாச்மெண்ட் போட்டுடலாம்.
ம் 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 சரிங்க.
சில அட்டாச்மெண்ட் நல்லாயிருக்கும் சார். ம்
விலை என்ன சொன்னீங்க?
நான் முப்பத்தஞ்சு ரூபானா முடிச்சிடலாம் சார்.
முப்ப முப்பத்தஞ்சாயிரம் முடிச்சிடலாம்.
முப்பத்தஞ்சாயிரம்னா முடிச்சிடலாம். ஆ முடிச்சிடலாம் சார்.
சரிங்க, ஓகே.
அந்த மாதிரி அனுசரித்து கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அனுசரிச்சு கொடுங்க.
ம்
அண்ணா, அடுத்ததாக இந்த கேஜி ஸோ rotavator அஞ்சு கலப்பெல்லாம் இருக்குது, எங்கள் பற்றி சொல்கிறீங்க?
சார் இது வந்து கேஜ் வீலு சார்.
சரிங்க.
நம்ம அந்த ஃபோர் இன்ட்டு ஃபோருக்கு கேஜ் வீலு நாங்கள் அரேஞ்ச் பண்ண தனியாக ரெடி பண்ணி போட்டிருக்கோம் சேடை உழவுக்கோசரம்.
ம் ம்
இது வந்து மேக்ஸிமம் வந்து இருபத்தாறாயிரத்து நாங்கள் ரெடி பண்ணி போட்டோம்.
சரிங்க.
வந்து அனுசரித்து கொடுத்துடலாம் சார். ஒரே ஒரு சேடை மட்டும் தான் நாங்கள் ஓட்டிருக்கோம்.
ம் ம்
மேக்ஸிமம் ஒரு அஞ்சு கிலோமீட்ரு இது ஒரு அஞ்சு ஏக்கரு அவ்வளோதான் சார் நாங்கள் ஓட்டணும்.
சரிங்க.
வேறு எந்த ஒரு இது இல்லைங்க.
ம் ம் ம்
கரெக்டாக வந்தால் இது வந்து கொடுத்துடலாம். ஒரு மேக்ஸிமம் இது வந்து சார் நம்ம ஒரு முன்ன வேணால் அனுசரித்து கொடுத்துடலாம். இருபத்தாறாயிரத்தில் வந்தால் முன்ன பண்ண அனுசரித்து கொடுத்துடலாம் சார்.
இருபத்தாறாயிரத்து முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துருங்க.
ஆமாம் சார், அஞ்சு கொடுத்துடலாம்.
அஞ்சு கலப்புங்க.
இது அஞ்சு பாயிண்ட் சார். டிராக்டர் கூட அட்டாச்மெண்ட் வந்தது.
சரிங்க.
இது தனியாக வேணாலும் கொடுத்துடலாம், இல்லை உங்களுக்கு அட்டாச் டிராக்டர் கூட கொடுத்தனாலும் கொடுத்துடலாம் சார்.
ம் ம் ம்
டிராக்டரு ப்ளஸ் இது ஒரு அஞ்சு பாயிண்ட் கொக்கி கலப்பை பதினெட்டு பிளேட் rotavator சார்.
ஆ சரிங்க சரிங்க.
இதோ இருக்கு பாருங்க.
இப்போது ஆ இவங்க எல்லாம் மூணு சேர்ந்து மொத்தம் மூணு நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருந்தீங்க.
ம் இது சார் அது கூட அட்டாச்மெண்ட் சார். நாலு லட்சத்தி எண்பதாயிரம்னா கொடுத்துடலாம் சார்.
அனுசரித்து வாங்கிக்கலாம்.
அனுசரித்து வந்தால் வேணும் பண்ணி பார்த்து கொடுத்துடலாம் சார்.
rotavator நல்லா இருக்குங்களா? எதாவது சர்வீஸ் பண்ண?
ஆ ஓகே சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த ஒரு இதுவுமே கிடையாது சார்.
ஆ ஆ
எந்த அருமையாக இருக்குது. வேணால் ஓட்டி பார்க்கணும், ஓட்டி பார்த்துலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாட்டிக்கலாம்.
ம் ம் சரி. இதுக்கு இந்த வண்டிக்கு பேட்டரி எல்லாம் நல்ல கண்டிஷன் இருக்குங்களா எப்படி?
ஆ ஃபுல் கண்டிஷன் இருக்குது சார்.
ஆ
செல்ஃபில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது சார்.
ம்
கரெக்டாக இருக்கும். இது வரையும் எந்த ஒரு எதிர்மார்க்கும் வரலைங்க.
ஆ வண்டி எப்படி வெளியிலே தான் நின்றுட்டு இருக்குமா? மழையில் நினச்சி பேட்டரி ஏதாவது பிரச்சனை இருக்குமா? அதனால கேட்குறேங்க.
இல்லை சார், அதெல்லாம் எந்த ஒரு இதுவும் சார். வெளியில் தான் நம்ம ஷெட்டு இருக்குது.
ம் ம்
இப்போதைக்கு சென்ட்ரிங் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன் நான்.
ஆஹா.
அதுவும் இதுவும் சேர்த்து பண்ணிட்டு இருந்தால் நம்ம அதனால் கொஞ்சம் இதாக நெகில் தான் விடுவோம். எந்த ஒரு இதுவும் கிடையாது சார்.
ம் ம் எல்லாம் ப்ராப்பராக தான் கவர் பண்ணி வச்சுருக்கீங்க.
எல்லாம் பக்காவாக வச்சிருக்கோம் சார். ரொம்ப அவங்களுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் வச்சுருக்கோம் வண்டியை நல்லா க்ளியராக.
வண்டி சிங்கிள் ஓனர் இல்லைங்களா? நீங்கள் மட்டும்தான்?
சிங்கிள் ஓனர் தான் சார்.
ஆஹா.
ஸோ அந்த ஓன் யூஸ் பர்சனலாக இப்போ செய்யலாம் பார்த்தோம், ஒன்றும் இல்லை.
ம் ம் ம்
இப்போ நம்ம ஏரியாவுக்கு அந்தமாரி ஒன்றும் இல்லைங்களா வச்சுங்களேன், ரன் பண்ண முடியல.
ஆ ம் ம் அமரான் பேட்டரி இல்லைங்களா?
அமரன் பேட்டரி தான் சார்.
ஒரே ஸ்டார்ட்டில் ஸ்டார்ட் ஆகிடுமா எப்படிங்க?
ஃபுல் அப்படியே ஸ்டார்ட் பண்ணி கூட பார்க்கலாம். போன சார் அப்படியே டக்குன்னு ஸ்டார்ட் ஆகிடும்.
ஆஹா.
எதுவும் பேட்டரிலாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. தண்ணியெல்லாம் அப்பப்போ பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ம் ம் சரிங்க சரிங்க.
கரெக்டாக இருக்கும் சார்.
உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்கிறீங்க.
ம் சார் nine seven five zero one three seven three one two sir.
சொல்லுங்கள். சரிங்க சரிங்க. ம் ம் இதில் வாட்ஸ்அப் இருக்குங்களா?
ஆ வாட்ஸ்அப் இல்லை சார், இப்போ இது சாதா செல் தான் வச்சுருக்கேன். இருந்தது, இப்போ இல்லை, சாதா செல் தான் இருக்குது.
சரிங்க, ஓகே ஓகே ஓகே, நன்றிங்க.
ம் thank you.